நான் ஒண்ணு சொல்றேன், ராமகிருஷ்ணர் உட்கார்ந்திருக்கார், சத்சங்கம் நடக்குது. நிறைய பேர் வந்து சொல்றாங்க, காளிக்கு லட்டு பிடிக்கிறதுக்காக பூந்தி, இதுதான் நான் திருவொற்றியூர் கோயில்ல கேட்டது, பூந்தி போட்டிருக்கு. பூந்தி பிடிக்க லட்டு பிடிக்க போகும்போது எறும்பு நிறைய வந்துருச்சு, நிறைய வருது, சார சாரையா வருது, என்ன பண்றதுன்னு தெரியல. குருநாதர் சொன்னார், ஒன்னும் செய்யாதீங்கடா, தொடப்பம் எடுத்துட்டு போங்க, எல்லா எறும்பையும் பெருக்கிட்டு, சாவடிக்க வேண்டாம், பெருக்கிட்டு ஒரு ரெண்டு அடி மூணு அடி விட்டு ஒரு பெரிய சர்க்கிள்ல ஒரு சர்க்கரை போடுங்க. சர்க்கரை எடுத்துட்டு போய் கிச்சன்ல அந்த சர்க்கரை எடுத்துட்டு போய் போடுங்க. சர்க்கரை எடுத்துட்டு போய் ரவுண்ட் பண்ணிட்டாங்க. உள்ள உட்காந்துட்டு லட்டு பிடிச்சிட்டாங்க. ஒன்னும் எறும்புகள் வரவே இல்லை, ரெண்டு மூணு வந்துச்சு, அதை சரி பண்ணிட்டாங்க, வரவே இல்லை உள்ள எறும்பு. அப்புறமா லட்டை வந்து விநியோகிச்சுட்டு மறுபடியும் சத் சங்கத்தை கூட்ட சொல்றாரா ராமகிருஷ்ண பரமஹம்சர். கூட்டிட்டு சொன்னாராம், பக்தர்களே, காளி பக்தர்களே, நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். பூந்தி என்கின்ற குவியல், பிரசாதம் என்கின்ற குவியலை நோக்கி எறும்புகள் வந்தன. நான் அந்த பிரசாதம் வரைக்கும் அவர்கள் போய்விடாதபடிக்கு சர்க்கரை என்ற ஆசையை தூவினேன். அவர்களை ஆசையை அனுபவித்து விட்டு இலக்கை அடையாமல் அந்த எறும்புகள் திரும்பி போய்விட்டன. நீங்களும் அப்படி இருந்து விடாதீர்கள் என்று சொன்னார். ஆசைகளை அனுபவித்து விட்டு இலக்கை அடையாமல் இருந்து விடல் ஆகாது.